திருப்பூர் தாராபுரம் சாலை புள்ளிக்காளிபாளையம் பிரிவுக்கு அடுத்து எம்ஜிஆர் நகர் பேருந்து நிறுத்தம், அதிலிருந்து கிளம்புறமாங்க. 200-300 மீட்டர் தூரத்தில், தாராபுரம் சாலையிலிருந்து 200-300 மீட்டர் தூரத்தில் இந்த ஸ்டார் கார்டன் அப்படிங்கிற அருமையான குடியிருப்பு பகுதி உருவாகியிருக்குதுங்க. இந்த வீட்டுமனை பிரிவு இவங்க உருவாக்குறதுக்கு முன்னாடியே நான் இந்த பூமி பல முறை பார்த்துருக்கிறேன். மேடு பள்ளம் இல்லாத மட்டமான சரிசமமான பூமிங்க, கெட்டியான பூமி. அதனால் அஸ்திவாரம் அதிகமாக எடுக்க வேண்டியதில்லை. இவங்க வீட்டுமனை உருவாக்கி இருக்கிறவங்களுமே காசை கணக்கு பார்க்காம ரொம்ப தரமாக தான் உருவாக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனி குடிநீர் இணைப்பு, பூமிக்கடியிலேயே வந்து மின் இணைப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் மின் இணைப்பெல்லாம் வெளியே தெரியாதுங்க. பாருங்கள், பூங்காவெல்லாம் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தரமாக நேர்த்தியாக செஞ்ச குடியிருப்பு பகுதிகளெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த குடியிருப்பு பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. தாராளமாக வாங்கலாம். நீங்கள் நேரம் இருக்கையில ஒரு முறை நேரில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அருமையான பூமிங்க, தாராளமாக வாங்கலாம். மேற்கொண்டு விவரங்கள் வேணும்னா கீழே அவங்க தொலைபேசி எண் இருக்குது. நீங்கள் நேரடியாக அவங்களவே தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். நன்றிங்க.